உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு October மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறதுனால மன உளைச்சல் அதிகமாகவும் இனம் புரியாத வழி வேதனைகள் ஏதோ ஒன்று எப்போ பார்த்தாலும் நம்ம இழந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிற சனி பகவானால் எந்த ஒரு வேலையையும் செயலையும் உடனடியாக இறங்கி செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இந்த சூழல் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி கடின உழைப்பையும் மிகுதியான ஆற்றலையும் செலவழிச்சியும் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் அடுத்துக்கு அடுத்து போகணுன்ற முயற்சி. பட் அது 99% முடித்தாலும் 1% அது பிரேக் ஆகிட்டே தான் இருக்குது. பட் இப்போது இந்த October மாதத்தில் உங்களுக்கு பலமான நிலை உருவாகக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவம். 7ஆம் பாவத்தில் சூரியன் ப்ளஸ் புதன் 17ஆம் தேதி வரைக்கும் ஆதித்ய யோகத்தில் நின்று அவர் பார்வை உங்கள் ராசி மேலே விழுறதுனால 100% உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு நல்ல நட்புகள் கிடைக்கும், பார்ட்னர்ஷிப். அதே நேரத்தில் மனைவிக்கு கணவனாலையும் கணவருக்கு மனைவினாலையும் யோக பலன்கள் அவங்களுடைய உறவு முறைகள் ரீதியிலே ரொம்ப நாள் பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உங்களை நட்பு ரீதியிலையும் சரி விரும்பியவங்களும் சரி விலைக்கு போயிட்டாங்களேன்ற மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க மீண்டும் ஒன்றிணைவீங்க. குடும்பம் பிரிஞ்சு வேலைகளுக்காக ரொம்ப தூரமாக இருந்து வேற வழி இல்லை, வாழ்வாதாரத்திற்காக வாழ்ந்தே தீரணுமே நினச்சி இருக்கிறவங்க ஏதோ ஒரு திருப்பங்களால் நீங்கள் ஒரு இடத்துல இணைஞ்சு வேலை செய்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. ஆரோக்கியம், ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் உங்கள் ராசியை 4ஆம் அதிபதியாக புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைஞ்சு பார்க்கறதுனால ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் போகுது. ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பாக நரம்பு, ஜவ்வு, எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்க போகுது.
100% பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிடும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா 6ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் நிற்கிறாரு. அப்போது 7ஆம் இடம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளைண்ட், வாடிக்கையாளர் சார்ந்த ரீதியில் சடன் குரோத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வாடிக்கையாளர்கள் ரீதியிலையும் சரி, ஒரு நல்ல பழக்க வழக்க ரீதியிலையும் சரி வருவாய் உருவாகும். அதனால் கடன் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க. கடன் சுமைகள் உங்களுக்கு தீரப்போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானம் பலம் பெறப்போகுது. அப்போது ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயங்கள் நடக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே செவ்வாயோட சூரியன் இணைகிறார். 6ஆம் அதிபதி மீண்டும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு இந்த இடத்துல உண்டாகும். இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகிடும், திடீர் அற்புதமான திருப்பங்கள் உருவாயிடும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது விலை போகாமல் இருந்திருக்கும். இப்போ பார்த்தா சடனாக அது பெரிய லெவலில் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கிடும். அதே நேரத்தில் சும்மா அட்வான்ஸ் கட்டின இடத்துக்கு பார்த்தா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் உண்டாயிடும் சிலருக்கு. அதே நேரத்தில் தொழில் ரீதியில் ஹை க்ரோத் உண்டாயிடும். இது வந்து 17ஆம் தேதிக்கு மேலே இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸாக உங்களுக்கு வந்து அமையும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7 17 அந்த 8ஆம் அதிபதி பார்க்குற இடம் தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் பிரிஞ்சவங்க ஒன்றிணைவாங்கன்னு முதலையே நான் சொன்னேன். கணவன் மனைவி பிரியக்கூடிய அளவுக்கோ இல்லை கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்ற அளவுக்கோ இல்லை மூன்றாவது தேர்ட் பர்சனால் இருக்கக்கூடிய சிக்கலோ எல்லாம் தீர்ந்து இயல்பு நிலைக்கு வந்துடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. சொன்ன நேரத்தில் பணம் கொடுக்குற அளவுக்கு சூழலை உண்டாக்கிடுவீங்க. அதே நேரத்தில் குடும்ப ஸ்தானம்ன்றது தனஸ்தானம், தன வருவாய் பெருகும். அது உங்களுக்கு டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். இதில் ஹைலைட்டே என்னென்னா, இத்தனை நாளாக அர்த்தாஷ்டம குருவாக இருந்த இந்த குரு பகவான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு அது வக்கர நிலையிலே குரு உச்சம் பெறுகிறார். அப்போ அந்த இடம் டாப் லெவலில் 5இல் இருக்கிற குரு உங்கள் ராசியவே பார்க்க போகிறாரு. அதையும் தாண்டி உங்கள் 9ஆம் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தையும் பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை இடத்தையும் பார்க்குறாரு. அப்போது 2026ஆம் வருஷம் மீனராசி அன்பர்களுக்கு கிரக பயிற்சிகள் பெரிய லெவலில் டேர்னிங் ஆகுது. அதை பற்றி அடுத்த காணொலியில் நாம் பேசலாம். அப்பேற்பட்ட ஒரு அமைவுகளுக்குரிய ஒரு அமைப்பு இது. ஒரு முதல் படியாக வெற்றிப்படியாக நீங்கள் முன்னோக்கி போக போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லுக்கு உண்டான ஒரு அருமையான ரிசல்ட் இங்கேயே உங்களுக்கு கிடைச்சிடும். இதிலிருந்து இன்னும் பல மடங்கு நீங்கள் உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களுக்கு அமையும். அந்த லெவலுக்கு மீனராசி அன்பர்களுக்கு ஒரு அருமையான ஒரு திறமையான டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இந்த October மாதம் உங்களுக்கு அமைய போகுது. இதில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அந்த சனியும் குரு பார்க்க போகிறாரு. அப்போ லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போ உங்கள் முன் சகோதரர் சகோதரிகளுக்கு திருமணம் நடக்காதவங்களுக்கு அது நடக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல உண்டாகிடும். அதுலேயும் விரையாதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வெளிநாடு வெளி முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு இப்போ அது ஒர்க் அவுட் ஆகிடும். நீங்கள் வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. பட் அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. இந்த October மாதத்தில் சரி பண்ணிடுவீங்க.
வேலை போகிற அளவுக்கு சில பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கிறேன், என்னன்னே தெரியலன்னு நினைக்கிறவங்க சிலர் வேலையை இழந்திருக்கலாம். ஏன்னா 4ஆம் வீட்டில் இருக்கிற குரு வந்து உங்களுக்கு பலவீனமான ஒரு நிலைமையில் இருந்ததுனால. பட் இப்போ அந்த நிலை மாறுது. அதனால் போகக்கூடிய அளவுக்கு இருக்கிற வேலையை ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க. இல்லைன்னா ஆல்ரெடி இன்னொரு வேலையை நீங்கள் பிடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். அதே நேரத்தில் அவங்க கல்வி படிப்பு ரீதியில் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். அவர்களுக்குரிய திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். ஏன்னா கடந்த காலகட்டங்கள் நிறைய அவ்வளோதான், இதுக்கு மேலே திருமணமே பண்ண முடியாதுன்ற அளவுக்குலாம் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இப்போ அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை பிஸ்னஸ் சார்ந்த ரீதி கிளிக் ஆகிடும். இப்போ மூவ் பண்ணால் 100% கிளிக் ஆகிடும். முயற்சியை பலப்படுத்துங்க. அரசு உத்தியோகம், உங்கள் குடும்பத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிடும். ஆல்ரெடி மீனராசி என்பவர்கள் அரசு உத்தியோகத்தில் தான் இருக்கிறீங்கன்னா ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அதை சார்ந்த விஷயங்களை தான் மூவ் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி இடமாற்றங்கள் உண்டாக்கலான்னு இருக்கிறேன். அந்த இடமாற்றங்களை பண்ணலாமா வேண்டாமா நீங்கள் நினச்சிங்கன்னா 17ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். இருந்தாலும் உங்கள் ஜனன ஜாதகத்தையும் ஒரு தடவை ஆராய்ந்து நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய முறை பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் அதற்குரிய ரிசல்ட் கிடைக்கல, அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிட்டு இருக்குது அரசு உத்தியோகம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதற்கு மேலே அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் டெம்ப்ரவரியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பர்மனெண்டடான நிலை உண்டாயிடும் வேலையில். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் மீனராசி என்பவர்களுக்குரிய அளவுக்கு ஒரு டாப் லெவலில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக புது தொழிலில் தொடங்குறவங்க, புது வேலையில் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் சடனாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லும் உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில் மட்டும் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுலையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. 17ஆம் தேதிக்கு மேலே வேணால் அதற்குரிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. அதனால் வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படுத்தணும். அதுவே உங்களுக்கு செலவினத்தையும் தேவையில்லாத விரயங்களை கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக வண்டி வாகனங்களை விட பூமி வாங்குறதும் வீடு கட்டுற வாய்ப்புகளும் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுத்தி முடிங்க. அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படியே வீடு வேலை ஆரம்பித்தாலும் கொஞ்சம் இழுக்கும், இழுக்குதேன்னு வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு மன உளைச்சல் இருக்குது, அது இப்படி போச்சுன்னா பெஸ்ட். அதனால் அதை சார்ந்தே நீங்கள் மூவ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு பெரிய லெவலில் ஒத்துழைப்பு கொடுக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், ஆக சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி அந்த பரல்கள் முதல் கொண்டு தெளிவாக எடுத்து திசாபுத்திகளுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் உணர்ந்து அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் உங்களுக்கு பெரிய லெவலில் ரிசல்ட் கொடுக்கும். அதனால் இந்த ஜாதகத்தை அனுப்பி பார்த்துக்குங்க, வாட்ஸ்அப்லேயும் அனுப்பி பார்த்துக்கலாம். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.